என்னை ஏனோ பூமியிலே இறைவன் படைத்து விட்டான். அன்று படைத்தவனோ இன்று எந்தன் உயிரை எடுத்து கொண்டான். என்னை ஏனோ பூமியிலே இறைவன் படைத்து விட்டான். அன்று படைத்தவனோ இன்று எந்தன் உயிரை எடுத்து கொண்டான். மாயையான உலகத்திலே என்னை வாழ சொன்னான். மாயையான உலகத்திலே என்னை வாழ சொன்னான். நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே என்ன குற்றம் கண்டான். மாயையான உலகத்திலே என்னை வாழ சொன்னான். நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே என்ன குற்றம் கண்டான். அவன் என்ன குற்றம் கண்டான். நீர் நிலம் காற்று ஆகாய நெருப்பு அனைத்தையும் அவன் படைத்து விட்டானே. நீர் நிலம் காற்று ஆகாய நெருப்பு அனைத்தையும் அவன் படைத்து விட்டானே. மேலே வானம் கீழே பூமி நடுவில் என்னை நடக்கச் சொன்னானே. நீர் நிலம் காற்று ஆகாயம் நெருப்பு அனைத்தையும் அவன் படைத்து விட்டானே. மேலே வானம் கீழே பூமி நடுவில் என்னை நடக்கச் சொன்னானே. தாய் தந்தை தம்பி தங்கை மனைவி மக்களை தந்தான். தாய் தந்தை தம்பி தங்கை மனைவி மக்களை தந்தான். தனியாக இல்லாமல் சேர்ந்து வாழ சொன்னான். என்னை ஏனோ பூமியிலே இறைவன் படைத்து விட்டான். அவன் படைத்தவனோ இன்று எந்தன் உயிரை எடுத்து கொண்டான். நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே குற்றம் என்ன கண்டான். அவன் குற்றம் என்ன கண்டான். கோடி பணமும் மாடி மனையும் போகும்போது வந்திடுமாம். கோடி பணமும் மாடி மனையும் போகும்போது வந்திடுமாம். வேகும் தீயில் தூங்கும் போது பெற்ற பிள்ளையும் தள்ளி நிற்குமாம். வாழ்வோடு போராடி சுமந்த சுமைகள் எல்லாம், வாழ்வோடு போராடி சுமந்த சுமைகள் எல்லாம் நாலு பேரு என்னை தூக்கும் போது நலமாய் முடிந்து போகும்.
வாழ்வோடு போராடி சுமந்த சுமைகள் எல்லாம் நாலு பேர் என்னை தூக்கும் போது நலமாய் முடிந்து போகும். என்னை ஏனோ பூமியிலே இறைவன் படைத்து விட்டான். அன்று படைத்தவனோ இன்று எந்தன் உயிரை எடுத்து கொண்டான். என்னை ஏனோ பூமியிலே இறைவன் படைத்து விட்டான். அன்று படைத்தவனோ இன்று எந்தன் உயிரை எடுத்து கொண்டான். மாயையான உலகத்திலே என்னை வாழ சொன்னான். மாயையான உலகத்திலே என்னை வாழ சொன்னான். நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே என்ன குற்றம் கண்டான்? அவன் என்ன குற்றம் கண்டான்?